சிவாய நம, அகத்தீசாய நம நமக. திகம்பரம். எமது தாய் தந்தையின் திருவடியை வணங்கி எமது குருவின் திருப்பாதம் வணங்கி உங்களுடன் அடியே. இன்னைக்கு நம்ம யோக தந்திரா அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை, சித்தர்களுக்குரிய சூட்சமத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். இது என்ன யோக தந்திரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்ச சக்தியின் ஒரு கூறான சித்த பிராணாம் என்னும் உயிராற்றல். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியின் ஒரு கூறான ஒரு தன்மையான சித்த பிராணாம் என்னும் உயிராற்றல் நம்முடைய பருவுடலில் மற்றொரு வடிவமாக செயல்படுகிறது என்று உணர்த்தியவர்கள் சித்தர்கள் தான். அந்த நுட்பத்தை தான் சூட்சம சரீரம், சித்த பிராணாம் என்பதை சூட்சம சரீரம், நுண்ணுடல் என்று நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பிரபஞ்ச சக்தியானது சித்த பிராணம் இயங்க பூரணமான அனுமதி நம்ம உடலுக்கு கொடுக்குது. ஆனால் நோய்வாய்ப்படும் போது அந்த சக்தி சரிவர இயங்க முடியாதவாறு தடைகளை ஏற்படுகின்றது இந்த உடல். அப்படிப்பட்ட அந்த பருவுடலின் ஆரோக்கியமின்மையை போக்கிக் கொள்ளவும் மேலான அறிவின் பரிமாணங்களை பெறவும் நீண்ட பயனுள்ள ஆரோக்கியமான நிறைவான வாழ்வுக்கு அடித்தளமாக அமைக்க அமைந்த எளிய யோகவியல் தான் சித்தர்களுடைய யோக தந்திரா. இப்படிப்பட்ட சித்தர்கள் எளிய வழியில் சொன்ன இந்த யோக தந்திராங்கிறது தான் நாங்கள் முன்னே பிடிச்சி யோகவியல் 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 அப்படிங்கிறோம். அந்த யோக தந்திரத்தை கற்று வளமையான செழுமையான பாரதத்தை, வளமையான செழுமையான சமூகத்தை, நல்ல குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கும் நீங்களும் தெளிந்து அடுத்த தலைமுறைக்கும் வழி நடத்தி சித்தர் வழி கண்டு மெய்யறிவு உணர்ந்து மெய்யறிவோடு மன செம்மையாகி நல்ல சமூகத்தை படைக்கணும்னு, நோயற்ற வாழ்வோடு இருக்கணும், குறைவற்ற செல்வத்தோடு நிலைக்கணும்னு சித்தர் வழியில் அடியேன் உங்களுடன் அடியேன். அடுத்த பதிவில் சிவாய நம.